வணக்கனே அண்ணே வணக்கனே.
ஹலோ ஹலோ, வணக்கமே எங்கள் வணக்கமே, வணக்கமே எங்கள் வணக்கமே. வந்திருக்க அனைவருக்கும் சொல்லி ஆறு வணக்கம்.
வந்திருக்கு வந்திருக்கு வணக்கம்.
வந்திருக்க அனைவருக்கும் சொல்லி ஆறு வணக்கம். ஆசீர்வாதம் ஆறு மணி ஆறு மணி வரை நடக்கும். வணக்கமே எங்கள் வணக்கமே.
வணக்கனே அண்ணே வணக்கனே.
செஞ்சு செஞ்சு உடிவாட்டி செஞ்சு வாடி இசை கூட்டி, செஞ்சு செஞ்சு உடிவாட்டி செஞ்சு வாடி இசை கூட்டி மகள் மாத்திரைகள் எல்லாம் ஆசீர்வாதத்திற்கு வணக்கமே எங்கள் வணக்கமே.
வணக்கனே அண்ணே வணக்கனே.
அரசியல் தெரியாது, அது கிடையாது.
தெரியாது
அரசியல் தெரியாது, அது கிடையாது. நாடனுக்கு எங்களுக்கு நாட்டு வேலை வேலைக்கு, நாடனுக்கு எங்களுக்கு நாட்டு வேலை வேலைக்கு. வணக்கமே என்று வணக்கமே.
வணக்கனே அண்ணே வணக்கனே.
அடுக்கடுக்கு வாடி கட்டி அழகு வாங்குற வெளிநாடு, அடுக்கடுக்கு வாடி கட்டி அழகு வாங்குற வெளிநாடு. அந்த உடனே ஆராய்ந்து அவங்க எப்படி நம்பாரு. வணக்கமே என்று வணக்கமே.
வணக்கனே அண்ணே வணக்கனே.
ஆறு வயசு பள்ளிக்கூடம் சென்று படிக்கிற பிள்ளைக்கு வணக்கமே. ஆறு வயசு பள்ளிக்கூடம் சென்று படிக்கிற பிள்ளைக்கு வணக்கமே. பாவாடை பார்த்து மனசு வந்து குடிக்கிற பசங்க வணக்கமே. வணக்கமே என்று வணக்கமே.
வணக்கனே அண்ணே வணக்கனே.
வணக்கமே என்று வணக்கமே. அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க, நீங்க அன்புடைய நாடகத்தை பாருங்க.
அம்மா மாதிரி அக்கா மாதிரியே பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க, நீங்க அன்புடைய நாடகத்தை பாருங்க.
அம்மா மாதிரி அக்கா மாதிரியே பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
தம்பி மாதிரி தங்கச்சி மாதிரி பாருங்க, நீங்க தேவனுடைய நாடகத்தை பாருங்க பாருங்க. அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க, நீங்க அன்புடைய நாடகத்தை பாருங்க.
அம்மா மாதிரி அக்கா மாதிரியே பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
பகவான் படைப்பில ஆணாகி பெண்ணான பழனி என்பனுக்கு வணக்கம்.
பகவான் படத்தில ஆணாகி பெண்ணான பழனியப்பனுக்கு வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மேலாட ஓட்டுக்கு வந்தவ பெண்களுக்கு வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மேலாட ஓட்டுக்கிட்ட வந்த பெண்களுக்கு வணக்கம்.
எத்தனை சிறப்புடைய புத்தகத்திலே சிறந்த ஏழை என்பதற்கு வணக்கம். ஏத்து
வணக்கம்.
சண்டை நின்றுகிட்டு கட்டடத்தில் நின்றுகிட்டு வெட்டி பேசி பேசுறதுக்கு வணக்கம்.
ஒரு நின்றுகிட்டு கண்டனத்தில் நின்றுகிட்டு விட்டு வெளிவருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி ஒளிக, அப்பாட்டி வாழ்க.
ஏ ஏ தம்பி,
அண்ணே அண்ணே பொண்டாட்டி ஒழுங்கே அப்பாட்டி வாழ்கன்னு சொல்லாதீங்கண்ணே.
ஏப்பா ஏன் உனக்கு அவ்வளவு கோபமா இருக்குது?
ஏன்னா உங்களுக்கு ஒரு காரணம் சொல்றதா கேட்டுங்க.
அடே என்ன காரணம் சொல்லுங்க.
அதாவது இப்ப நீங்க பொண்டாட்டி ஒழுங்கே அப்பாட்டி வாழ்க நீங்க சொல்றீங்க.
ஆமா சரி சரி, நாடகத்தை முடிச்சுட்டு ஒரு பேச்சுக்கு வண்டியில போறேன்.
இப்ப நீங்க நாடகத்தை முடிச்சுட்டு ஒரு பேச்சுக்கு வண்டியில போறீங்க, அடிபட்டு செத்து போயிடுறீங்க.
ஆனா ஒரு
அண்ணே ஒரு பேச்சுக்கு
பேச்சுக்கு செத்து போயிடுறேன்னு வச்சுக்க.
எப்படா ஆளு குளோஸ் பாக்குற நீ?
அண்ணே ஒரு பேச்சுக்கு அடிபட்டு போயிடுறீங்க.
ஒரு பேச்சுக்கு சரி,
நீங்க செத்து போய் கிடக்குறீங்க வச்சுக்க,
அந்த விஷயத்த சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு வர இதெல்லாம் சாவறதே போறேன்.
செத்து போயிட்டீங்கன்னு வச்சுக்க.
டேய்
இப்ப அந்த காலுக்கு கீழே
எப்படா க்ளோஸ் பண்ணலாம் இருக்குது, அதுலயே இருப்பி இருக்குது.
இல்லண்ணே, இப்ப உங்க செத்து போயிட்டு காலுக்கு கீழே யாரு உட்காந்தாலுவா?
பொண்டாட்டி அழுவாங்க,
அப்ப பொண்டாட்டி தானே வாழ்க.
பொண்டாட்டி அழுவாங்க, பொண்டாட்டி தாயா இருப்பாங்க.
ஆமா, அப்ப நீங்க வப்பாட்டி வாழ்கன்னு எப்படி சொல்லலாம்?
அண்ணே நீங்க சொல்றதெல்லாம் வஸ்து போல பேசுறேன்.
ஆ சரி.
என்னதான் இருந்தாலும் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு சொல்லியிருக்காரு பெரியவங்க.
ஆ ஆமா, எதுக்கு?
பழமொழி எதுக்காக சொன்னாங்க? நம்மளெல்லாம் படைச்ச சிவபெருமானுக்கு ரெண்டு பொண்டாட்டி, அதுக்கப்புறம் அவங்க மகன் முருகனுக்கு வள்ளி தெய்வம் ரெண்டு பொண்டாட்டி, விநாயகருக்கு என்ன கல்யாணம் ஆகலன்னு சொல்றாங்க, சித்தி முத்தி வல்லவன் மூணு பொண்டாட்டி.
ஆமா ஆமா ஆனா ஆமா
இப்படி தெய்வம் ரெண்டு பொண்டாட்டி மூணு. ஏன் ஒண்ணு இல்ல, ஒரு தாழ போறாரு பாத்தியா, தாளக்காரர் கல்யாணம் மட்டுமே பண்ணல.
ஆமா சரி,
ஊருக்குள்ள போய் பாத்தீங்கன்னா பத்து பிள்ளைங்க ஒரு மோசாரிலே அலையுது.
அவர் மாதிரியே
மகத்தே அப்படி பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் கலப்படமா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்ப எப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் செல்லு ஒண்ணு வச்சிருப்பாங்க, சிம்மு ரெண்டு போட்டிருப்பாங்க. எதனால? ஒரு சிம்மு டவர் கிடைக்கல, ஒரு சிம்மு டவர் கிடைக்க எடுத்து பேசிக்கலாம். நம்ம பொண்டாட்டிக்கு டவர் கிடைக்கலன்னா பப்பாட்டி டவர் வச்சு போக ஓட்டிக்கலாம். ரெண்டையும் சேர்த்து ஓட்டணும். பொண்டாட்டி இருக்கையில் ஒப்பாட்டி வைத்து
வணக்கம்.
மூத்தவங்கள மத்தவங்க மத்தவங்க சொல்ல கேட்டு கல்யாணம் செய்து வணக்கம். வணக்கமே வணக்கமே வணக்கமே, நீங்க வந்திருக்க அனைவருக்கு வணக்கமே. வணக்கமே வணக்கமே வணக்கமே, வந்திருக்க அனைவருக்கு வணக்கமே. பலே வல்லே தேவா.
வடக்க நல்ல தூரமா வல்லரினே தம்மா பட்டினமா, வல்லரினே தம்மா பட்டினமா.
ஆயே காத்தது காத்தாயே.
காத்தது காத்தாயே சக்கதேவி காலகடை சீவரே நம்பரவா காலகடை சீவரே நம்பரவா.
மூக்குத்தி சட்டம் மேனேங்க உங்க இனங்களும் யோதிமில்ல, உங்க இனங்களும் யோதிமில்ல.
கல்லாலே கோட்டைகள் ஆகாதட்டி கல்லாலே கோட்டைகள் தாயே கல்லாலே கோட்டைகள் ஆகாதட்டி உள்ளாலே கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம் உள்ளாலே கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம்.
இன்னைக்கு அது இல்லையா?
உங்க அவசரத்துக்கு ஆர்வ கோளாறுக்கு அளவே இல்லையே.
அது இல்லையா இன்னைக்கு?
அலே ஒரு பேச்சுக்கு வந்து பழைய வெள்ளை தெய்வம்னு சொன்னது கட்டபொம்மன் நாடகம் நினைச்சிட்டு அவரு போறாரு, பெட்டிக்காரர் அவர் வாட்டுக்கு கட்டபொம்மன் நாடகத்துக்கு போயிட்டார்.
போய் போய் பழக்கமே இருந்துச்சு.
இல்ல இன்னைக்கு வந்து நல்ல ஒரு நாடகம், சிறப்பான நாடகம், பக்தி மனசு ஊட்டக்கூடிய சாமி நாடகம் வச்சிருக்காரு. இல்ல இல்ல ஒண்ணும் நீங்க விட்டுறல, நீங்க எதுவுமே பண்ணாரு. அருமையா ஒரு பெருக்கி ஒரு பெருக்கி பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க எது கண்டுக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டி மாதிரி இருந்தா ஊர்ல போயிடுவாங்க முடியும். பாப்பாட்டி சரி இது போகுது இருந்தாலும் அப்படி இருந்தாலும் நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு, பப்புனு வெளியே வந்தாச்சு.
ஆ, வந்தாச்சு,
கூட்டமான கூட்டம் இல்ல ஒரு கூட்டத்தை எந்த ஊர்லயும் பார்த்தது இல்லை.
பார்க்க முடியாது.
எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாது, சொல்லு போட்டா சொல்லு எடுக்க முடியாது,
எல்லாம் எங்க போவீங்க?
எல்லாம் எங்க போவ?
அல்ல மண்ணுக்குள்ள போயிடும்.
ஐயா
அப்பேற்பட்ட கூட்டம் இந்த ஒரு கூட்டம் நான் பார்த்தது இல்லையே. அது மாதிரி என்னை வந்து பெரியப்பா வந்து படுத்தது சைஸை பாரு, இல்லை நூறு நாள் வேலைக்கு போயிட்டு கலசு க அப்படியே பாரு, எப்படியோ சாமி சட்டை கூட போடுறேன்.
ஐயோ
நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து அலுப்ப படுத்துட்டு போறான் இருக்கு. நூறு நாள் வேலை உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலைன்னா அந்த நூறு நாள் வேலை.
அது எப்படிண்ணே?
ஏன் அப்படின்னா நானும் சீசன் முடிஞ்ச போய் இந்த நூறு நாள் வேலைக்கு போனா நான் ஒரு நாள் போயிட்டு நூறு நாள் வேலைக்கு போனது அவங்க நம்மளை ஆபீஸ் நம்ம கலக்கிறதுன்னு ஒரு ஆம்பளை ஆளுக்கு ஒரு பொம்பளை ஆளை பிரிச்சு விட்டுருவாங்க.
சரி ஆ சரி
ஒவ்வொரு ஆளா ஒரு பொம்பளை ஆளை கூட்டிட்டு போய் வேலை செய்யணும்.
ஆ
என்னது?
போய் நூறு
ஏன் பொம்பளையா இருக்காங்க
சரி, அப்படி
நூறு நாள் வேலை செய்யணும்.
அப்படி சொல்லுங்க.
சொல்லப்பா.
நூறு நாள் வேலை செய்யறதுக்கு நான் ஒரு பொம்பளை ஆள் அனுப்பிவிட்டாங்க. நான் உள்ள போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப இந்த ஆபீஸ் நம்ம நோட்டு போட்டு எழுதிட்டு என்னவே குருகுருன்னு பாக்குது.
ஆ
ஏன்னா நம்மளை மட்டும் குருகுருன்னு பாக்குது. இது என்ன காரணம் சொல்லிட்டு கீழே இருந்த வேட்டி எடுத்து இடுப்பு மேல கட்டிட்டு வேகமா வேலை செய்யுது.
சரி
மறுபடியும் அந்த அம்மா யாரையுமே பார்க்காம நம்மளை மட்டும் பாக்குது.
ஆ
இடுப்புல இருந்த வேட்டி நெஞ்சு மேல கட்டிட்டு வேகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
சரி
அந்த அம்மா மறுபடியும் யாரையுமே பார்க்காம என்னை மட்டும் பாக்குது.
ஆ
சரி எல்லாம் ரெண்டு செட்டி மண்ணால நான் பத்து செட்டி மண்ணாடுறேன்.
சரி
எல்லாத்தையும் பார்க்காம இந்த மாதிரி என்னை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறப்ப திடீர்னு வேலை விட்டாங்க.
சரி
வேலை விட்டாங்க அப்படி சொல்லு.
வேலை முடிஞ்சு வச்சுறேன். வேலை முடிஞ்சு எல்லாம் வரிசையா வீட்டுக்கு போறப்ப தம்பி தம்பி ஆபீஸ்ல எல்லாமே வீட்டுக்கு போகட்டும், நீ மட்டும் வீட்டுக்கு போக ஓரமா நில்லுப்போ அப்படின்னு சொல்லிச்சு.
சரி சரி
ஏன்னா ஆபீஸ்ல நம்மளை மட்டும் நிக்க சொன்னாங்களே, இது என்ன காரணம் தெரியல. ஒரு பெரிய ஒரு ஓரமா நின்று இருந்தேன்.
சரி.
அப்ப அந்த அம்மா வந்து சொல்லு, தம்பி உன்னோட வேலையை பத்தி எந்த பிரச்சனையும், வேலை அருமையா செய்யறேன், நல்லா வேகமா வேலை செய்யறேன். ஆனா நாளைக்கு வர்றப்ப மறக்காம டவுசர் போட்டு வா அப்படின்னுச்சு.
எப்ப கோமணம் கட்டாத அவன் நேரம் வேட்டி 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 கட்டியா?
அப்ப அந்த அம்மா எதை பார்த்துச்சுன்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு.
அந்த மாதிரி எனக்கு எல்லாரும் படுத்துக்கிறீங்க. சாமி சாமி படுத்து தூங்க வேணாம்னு சொல்லல, ஆனா படுத்து தூங்குங்க, ஆனா வாயை மட்டும் பொழந்துடாதீங்க.
சரி. ஏனே
ஏன்னா வாயை பொழந்தா பெரிய சிக்கல் வந்துடும்.
என்ன சிக்கலு?
போன வாரம் ஒரு ஊருக்கு நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி
இதே மாதிரி ஏகப்பட்ட கூட்டம் உட்காந்து நாடகம் பார்த்துச்சு.
சரி.
கிட்டத்தட்ட எண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் பாலாட்டு இருக்கு.
சரி
ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அந்த பாயில மட்டும் கிட்டத்தட்ட அஞ்சு எண்ணி பார்த்தா முப்பது பேர் இருக்கிறாங்க. எத்தனை பேர்? பத்து பேரா? அவரே எண்ணி சொல்லிட்டார். இந்த மாதிரி அருமையாக கூட்டம் உட்கார்ந்து இருக்குது.
சரிண்ணே.
இந்த மாதிரி போன வாரம் ஒரு ஊருக்கு நாடகம் போய் ஏகப்பட்ட கூட்டம் உட்கார்ந்து இருக்குது.
சரி
அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு வயசான தாத்தா ஆறு வாய் போல தூங்க,
சரி
ஐயா.
பக்கத்துல ஒருத்தர் எல்லாம் பண்ணிட்டாரு, வெத்தலை போட்டு போட்டு சுத்தி முத்தி பார்க்கறது துப்புறதுக்கு இடம் கிடைக்கல.
சரி
இவர் வாய ஆறு புழக்க வெத்தலை போட்டு போட்டு அவர் வாயில துப்ப, இவர் தூங்குறவங்களுக்கெல்லாம் சக்கரை தண்ணி ஊத்துறாங்கன்னு நினைச்சிட்டு கணக்கு கணக்கு முழுகிட்டார்.
சரி. சரி.
அதுக்கப்புறம் துண்டு போல இருக்கு பாத்தீங்களா, அது துண்டு போல போட்டா எவ்வளவு காரமா இருக்கு.
ஆமா ஆமா.
அது துண்டு போல போட்டு வாயில துப்பிட்டாரு.
சரி.
ரெண்டு பேரும் எந்திரிச்சு குருவி பிடிச்சிட்டு அடிச்சுட்டு கிடக்குறாங்க.
கொத்து கொத்து.
நீங்க வெத்தலை போடுறது உங்க வீட்டு காசு நீங்க போடுறீங்க வேணாம்னு சொல்ல, துப்புற கிளம்புறத பாருங்க, பெட்டிக்கார சோப்புல துப்புங்க.
சரி. ஏன் பப்புனுக்கார மூஞ்சி துப்புனா?
நான் காப்பஸ் தொட்டியை கட்டி வச்சிருக்கிறேன்.
அப்புறம் இங்க மட்டும் இல்ல, கேமரா துட்டே இருக்குது.
இதுல வரல அருமையா உட்கார்ந்துருக்கணும்.
ஆ
இருப்பினும் பேரன்புள்ள பெரியவர்களே, பெருமைப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வரவில்லை எதிர்கால இளம் சிங்கங்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருமக்களை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் காவல் காவல்துறை ஐயர்களை, ஊர் முக்கியஸ்தர்களை, விழா கமிட்டியர்களை, இளைஞர் நற்பணி மன்றத்தார்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது பாசத்துக்குரிய உங்கள் அன்பை ஆதரவு பெற்றவர் சிறந்த நாடக அமைப்பாளர் எங்களது என் எஸ் கே நிசாந்த் அண்ணவரை நாடக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாடகத்தை பிரார்த்தனையாக நமது ஊரிலே அறிவார்த்து வரக்கூடிய அன்பு உள்ளங்கள் தெய்வத்திற்கு பிரார்த்தனையாக வைத்திருக்கிற பெங்களூரை சேர்ந்த ஸ்ரீரங்கம்மாள் அவருடைய தம்பி மகள் வேலு அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் கோயில்பட்டியை வாழ்ந்து வரக்கூடிய ஜோதிராஜ் ஜோதி பாசா என்ன ஒன்னாவது ஃபெயில் ஆனட்டு போய் இப்படி எழுதி கொடுத்தா எப்படி? ஜோதி பாஸ் ஜோதிராஜ் நான் கரெக்டாக தான் சொல்லி அவரே தப்பா சொல்றார். நான் என்ன பண்றேன்? ஜோதிராஜ் அவருடைய குடும்பத்தின் பிரார்த்தனை நாடகமாக இன்று சிறப்பாக நாடகம் வைத்திருக்கார்கள். ஆங்காங்க இருக்கும் ஊர் பொதுமக்களும் நாடகக்கலை ரசிகர்களும் சிறப்பாக நாடகத்தை கண்டுகளித்து நாடக நடிகர்களுக்கு உங்களது நல்ல ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு எங்களது நாடகத்தை துவங்குகிறோம். நன்றி நன்றி நன்றி. அண்ணே வணக்கத்தை சொல்லியாச்சு, பப்புடு வந்து வணக்கத்தை சொல்லியாச்சு.
ஆ
இதுக்கு மேல படுத்து தூங்க.
அண்ணா
ஏப்பா
ஏன்னா இருக்கிறது ஐம்பது பேர் படுத்து தூங்கிட்டீங்கன்னா நாங்க ஒருத்தருமே இல்லாம நாங்க வாட்டு வாழ வாழ கத்திட்டு போறோம்.
தூங்கிட்டா நம்மளுக்கு வேலை இல்ல.
ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப கூட்டம் இருக்குது, எல்லாம் அங்க தள்ளி தள்ளி உட்காந்துருக்கீங்க, எல்லாம் பக்கத்துல முன்னாடி வாங்க. ஏன்னா நீங்க முன்னாடி உட்கார்ந்தா நான் உங்களை பார்த்து பேசுறா தான் நீங்க சிரிக்கிறீங்களா முறைக்கிறீங்களா உங்களை பார்த்தா தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு நாள் இந்த கேரளா பக்கம் நடந்து போயிருந்தேன்.
சரி
கேரளா பக்கம் நடந்து போனாலே இவங்க சிரிக்கிறாங்களா முறைக்கிறாங்களா தெரியல.
சரி
உட்கார்ந்த போது இப்படி கிம்முன்னு உட்கார்ந்துருக்கிறாங்க.
சரி.
அவங்க சிரிக்கிற எப்படி தெரியுமா சிரிக்கிறாங்க?
ஆ
இந்த முதல்ல வலிக்காம இந்த வாய் மட்டும் கோணிட்டு போகுது.
லேசா
ஏன்னா வாய் கோணிட்டு போகுதுன்னு பார்த்தா அதுதான் அவங்க ஊரு சிரிப்பு.
சிரிப்பு சிரிக்க மாட்டாங்க.
பல்லு தெரியுமா சிரிக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நீங்க சிரிக்கிறது சிரிக்காத தெரியாது. நீங்க முன்னாடி வந்து உட்காருங்க. முன்னாடி வந்து உட்கார்ந்து விட இப்பதான் வாசாமி பழைய சோறு தண்ணி ஊற்றி வந்துட்டு ஆயா மூக்காயி மூக்காயி நான் கூப்பிடுறத கண்டுக்கவே மாட்டேங்குது. ஏமா மூக்காயி மூக்காயா பாப்பாயா
அண்ணே பேரெல்லாம் கரெக்டா சொல்றீங்க.
மூக்காயி ராமாயி வேம்பாயி சிறுபாயி எல்லாம் நாங்க எல்லாமே ஒன்னா காலேஜ் போனவங்க.
காலேஜா?
நாமளே அருமையான கூட்டம்.
ஐயா
நீங்க படு தூங்காம நாடகம் பாருங்க. நாங்க ஏன் சொல்றோம், எதுக்காக சொல்றோம்? நீங்க எல்லாமே முதலாளி, நாங்க எல்லாம் தொழிலாளி. நீங்க முதலாளி எல்லாம் சிறப்பா உட்கார்ந்து நாடகத்தை பார்த்தா வந்திருக்கிற தொழிலாளி எங்க தொழிலை நாங்க சிறப்பா செய்வோம். ஏன்னா நீங்க எல்லாமே இன்னைக்கு இந்த பதினஞ்சு நடிகரை வாழ வைக்கக்கூடிய தெய்வம்.
ஆமா
கண்களாலே தெய்வத்தை வந்து கண்ணில் பார்க்க முடியாது சொல்லுவாங்க.
ஆமா
ஆனா தெய்வத்தை கண்ணில் பார்க்கணும்னா இன்னைக்கு நமக்கு இவங்க எல்லாமே தெய்வம்.
தெய்வம்
ஆமா.
ஏன்னா நம்மளை வாழ வைக்கிற தெய்வம் நீங்க. நாடக நடிகர்களுக்கு என்ன தேவை? ரசிகர்கள் தேவை.
தேவை
ரசிகர்கள் இருந்தா போதுமா? நல்ல ஒரு ஒளிபெருக்கி தேவை. நல்ல ஒளிபெருக்கி அமைஞ்சிருக்கு. அது மாதிரி எல்லா ரசிகர்களையும் வந்திருக்கீங்க. வந்தது பாதி பேர் பத்து பாஞ்சு பேர் வந்ததுன்னா அவங்க முன்னாடி வாங்க. சாமி சாமி சேர் போட்டு முன்னாடி இந்த சமையலாலும் போட்டு சாப்பாடு போட்டு ஆத்தா ஆமா சாமி சாப்பாடு போட்டு நீ ஓரமா தூரமா போய் உட்காந்துருக்கிறீங்க, முன்னாடி வாங்க எல்லாம் சேர போட்டு.
இல்ல அங்கங்க எல்லாம் கட்டிட்டு வருவாங்க.
அப்புறமா வரியா? இதெல்லாம் அப்புறமா வர்றீங்க. சரி வாங்க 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 வந்து ஆசி தாங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க. கற்றத்த பெரியோரே கற்றுத்தந்த தாய்மாரே அனைவருமே ஒன்றாக வர வேணுங்க. கல்யாண நாடகத்தை பார்க்க வேணுங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க. எல்லாரும் நீங்க எல்லாம் வந்திருந்து நாடகம் முடியல அமைதியாக பார்த்துருங்க. எல்லாரும் நீங்க எல்லாம் வந்திருந்து நாடகம் முடியல அமைதியாக பார்த்துருங்க. கல்லாத தெய்வம் என்று காலமெல்லாம் நீங்க தாங்க கல்லாத ஆசி தந்து வழங்கிடுங்க. அன்புதான் எங்களுக்கு போதுங்க போதுங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க. வாங்க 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 வந்து ஆசி அழகான ஆளு, சுத்தமான ஆளு, சில்லு வரம் வேண்டுமெல்லாம் இவ மச்சான வந்து கேளு கேளு கேளு.
அழகான ஆளே, நான் அழுத்தமான ஆளே.
உச்சி மண்டையில சுருக்குது, ஒன்னேடா பாக்கையில கிருக்குது. உச்சி மண்டையில சுருக்குது, ஒன்னேடா பாக்கையில கிருக்குது. கிட்டினி வந்தாலே கருக்குது இருக்குது.
ஏய், ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு இருக்க யாரும் இல்லை.
ஓஹோ, அப்படியா?
அடுத்தவனே எடுத்ததில்லை, வைத்ததெல்லாம் அடிச்சதில்லை, கொலை பழுத்து குழச்சிருக்கிறேன் நான் உண்மையாக ஊருக்குள்ள.
நான் அடிச்சு தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், ஒரு பாரு வீடு போய் சேர மாட்டேன். நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், ஒரு பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
அண்ணாத்த ஆடுடா ஊத்திக்கோ ஊத்திக்கோ, தென்னாட்டு வேகதான் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தோரமேயும் குறுமாடு அதை போட்டாத்த நமக்கு சாப்பாடு. அஞ்சூறுனா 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 அண்ணாத்த ஆடுடா
ஒத்துக்கோ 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 ஒத்துக்கோ.
தென்னாட்டு வேகதான் தோரமேயும் குறும்பாடு அதை போட்டாத்த நமக்கு சாப்பாடு.
சின்னையா பிள்ளைக்கு சிரிக்கும் பத்துக்கு ஓடி வந்த வேலையே ஆட்டமாடு. ஆடாத வேலையே மறுமனையில் வந்து பல விட்டு ஓடி வந்த கூட்டத்தோடு சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிக்கும் நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகிறேன்.
ஊரு விட்டு ஊரு வந்து அரசியல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனாருன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? தம்பி இது வேணா தம்பி, இத்தனை பேரு அதிக உங்களை நம்பி ஊரு விட்டு ஊரு வந்து.
அஞ்சாறு ரூபாய்க்கு மலிவான கருத்துக்கு பொருத்த மணி. அஞ்சாறு ரூபாய்க்கு மலிவான கருத்துக்கு பொருத்த மணி. அப்பூரு மீனாட்சி மாதாவே அவர்களுக்கு வருக மணி. பாவல் அருளை சிறுவிடங்கள் ஒன்று இரண்டாக இருக்கணுமே. அடி அத்தை அடி ஒத்து அடி ஒத்து அடி ரகமா கையால ஒரு அடி இல்லடி ராக்கு அடி இல்லடி ராக்கம்மா மல்லாக்கு நெருப்பு எங்களுக்கு கொழுத்து கடி. அடி முத்துட்டி வாரிகளும் மச்சானு இருக்குதடி. வாங்க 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 வந்து ஆசி தாங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
ஏதாவது மியூசிக் பார்ட்டினா இப்படித்தான் இருக்கணும்.
ஆ
ஏன்னா சுறுசுறுப்பா இப்படி ஒரு இசைக்கலைஞர் இருந்தா நான்லாம் மாசத்துல அறுபது நாள்
அண்ணே மாசம் முப்பத்தொரு நாள் தான்.
அது உங்களுக்கு நீங்க ராத்திரி மட்டும் கூத்தாடுறீங்க, நான் பகல்லையும் கூத்தாடுவேன்.
சரி, பகல கூத்து யாருன்னே பாக்குறது?
அண்ணே அண்ணே பகல்ல கூத்துறதுல வாசி கூப்பிடவே மாட்டீங்க.
அதுக்கெல்லாம் ஆளு கூப்பிட மாட்டேன், நானே போய் வாசிச்சு நானே முடிச்சுக்குவேன்.
அண்ணே ஒரு நாள் அண்ணனுக்கு அந்த வீட்டுக்குள்ள போ.
அதனால நான் என்ன இப்படி பாருல, நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு.
ஆ ஆ சரி,
இருந்தாலும் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் ஏகப்பட்ட காலங்கள் மாறிடுச்சு.
என்னடா மாறிடுச்சு?
எப்படி பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் யதார்த்தமா இருப்பாங்க.
சரி
இப்பெல்லாம் நவீன காலம் கம்ப்யூட்டர் காலங்கள்.
சரி.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சோப்பு டப்பா சைஸ்ல செல்லு இருந்துச்சு.
ஆ ஆமா.
இப்பெல்லாம் முறத்தால தான் செல்லு வந்துருச்சு. தாய் தயவு செஞ்சு தாய்க்குள்ள அதிகமா உட்கார்ந்து இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான வேண்டுகோள், முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, தயவு செஞ்சு யாரும் குழந்தைகிட்ட செல்ல கொடுக்காதீங்க. ஏன்னா செல்லு கொடுத்தாலே இந்த காலத்துல செல்ல கொடுத்தாலே இந்த காலத்து பசங்க கெட்டு போறாங்க.
ஏன் எப்படி?
ஏன்னா அந்த காலத்துல செல்லை வச்சுதான் பாடம் படிச்சாங்க.
சரி.
இப்பெல்லாம் ஆன்லைன்ல பரிச்சை எழுதா கூட ஆன்லைன்ல பரிச்சை எழுதுறாங்க. அவன் பரிச்சை எழுதுறானா பார்த்து எழுதுறானா தெரிய மாட்டேங்குது.
ஆமா. ஆ
அந்த செல்லை ஒண்ணு வாங்கி கொடுத்துருது. எங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கா பாரு, பக்கத்து வீட்டுல ஒரு பையன் பாத்ரூம்ல போய் உட்காந்து வீடியோ கால் பேசுறீங்க.
ஆ ஐயோ.
அது கூட விட்டு மாட்டேங்குது. அந்த செல்லுல வர அந்த பொம்பளை பையன் என்ன பண்ணிடுச்சு, மாமா மாமா எனக்கு ஒரு முத்தம் கொடுன்னு சொல்லியிருக்குது.
ஆ
சரி
ஆ
முத்தம் கொடுத்து முதல்ல முத்தம் கொடுக்குற விட்டு நாக்க போட்டு நக்கையா, அது செல்ல போட்டு நக்கையா, அந்த
செல்ல
சரி.
மாதிரி எல்லாம் இருக்கு. எல்லா காரணம் நீங்க செல்ல கொடுத்தீங்க, செல்லுல ஏகப்பட்ட விஷயம் வருது, அதை பார்த்து கெட்டு போறாங்க.
ஆ ஆமா ஆமா.
சரி.
ஏன்னா கனவு கனவு காணுங்கள் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னாரு.
சரி.
எல்லா கனவுலும் அடுத்தவங்க ஓடாடி கூட்டு போற மாதிரி இல்லை. இப்ப ஆளுநர் காலம் அப்படிதான் கனவு.
நமக்கு அப்படிதான்ப்பா வருது கனவு.
அந்த கனவுகளே கனவு காணுங்கள்.
ஆ
ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னா என்ன கனவு?
என்ன கனவு?
டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், இன்ஜினியரும் கனவு காணுங்கள், அந்த கனவை நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
எந்த குழந்தையும் நல்லவராவது தீயவராவது அல்லை வளர்ப்புனே சொன்னாங்க.
ஆ
ஆமா,
அப்ப நீங்க பெத்தவங்களா குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தா தான் அந்த குழந்தைக்கு புரியும்.
ஆமா ஆமா.
நல்லபடியா சொல்லி எடுத்துக்காட்டு. நீ இப்பெல்லாம் பாருங்க, பத்து வருஷம் போட்டனே உங்க பையனை நீங்களா கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
ஆ எனக்கு என்ன கல்யாணம் ஆகல.
உங்களுக்கு குழந்தை வந்தா உங்க குழந்தை பையன்கிட்ட போய் பொண்ணா படிக்க போறப்ப செல்லு கொடுத்து, டேய் அப்பா நூறுரூவா ஜிபே பண்ணியிருக்கிறேன், ஜிபேல போய் முட்டாய் வாங்கி சாப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லணும்.
ஆ
காசை கண்ணில் பத்து வருஷம் தானே காசை கண்ணில் பார்க்க முடியும்.
முடியும்.
ஆ
பத்து வருஷமா காசு கண்ணில் பார்க்க முடியும். எல்லாம் செல்லுல தான் காசு இருக்கு.
சரி.
அந்த மாதிரி காலம் போயிட்டு இருக்குது. இது எதுக்காகலாம் படிக்க வைங்க குழந்தைகளை.
ஆ
தயவு செஞ்சு என்னை பத்தி ஆத்தா எல்லாமே குழந்தைகளை படிக்க வைங்க.
சரி.
ஏன் படிக்க வைங்க? எனக்கு படிக்க தெரியாது, என் பொண்டாட்டிக்கு படிக்க தெரியாது.
சரி,
என் பொண்டாட்டி வர அழகு உலகத்துல யாருமே கிடையாது.
அவ்வளவு அழகா.
சிவப்பு நாள் சிவப்பு, தக்காளி பழம் கலரு, காக்கா சிவப்பு.
ஏன்னா காக்கால உங்க ஊர்ல சிவப்பா தான் இருக்கும், கருப்பா இருக்காதா?
காக்கா சிவப்பு இல்லையா? என் பொண்டாட்டி அவ்வளவு அவ்வளவு அழகுலே, நல்லா டெல்லி ஹீரோ மாதிரி ஜேசிபி டயர் மாதிரி ஒல்லியா
ஜேசிபி டயரு ஒல்லியா இருக்கு.
இல்லையா?
டெல்லி எருமை மாதிரி நல்லா அரைட்டாலும் ஒல்லியா இருப்பான்.
ஆ ஆ
இப்பெல்லாம் ஒரு அழகான பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டிக்கு சுத்தமா படிக்க தெரியல, எனக்கும் படிக்க தெரியல.
சரி
என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி வந்த புதுசுல எங்க பொண்டாட்டிக்கு சமைக்க தெரியல, எங்க மாமனார் வீட்டுல சொல்லி தரல.
சரி.
சரி.
அவளுக்கு சமைக்க தெரியல, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சமைக்க தெரியும்.
என்ன சாப்பாடு?
என்னது?
இந்த ரவை கிண்டுவாங்கல்ல,
ரவையில.
ரவை.
ரவை, அந்த ரவை உப்புமா அதை கிட்ட தெரியும்.
ஆ ஆ
அவன் ரவை உப்புமா கிட்ட நான் நாளைக்கு போயிட்டு அந்த ரவையை திங்க, அவன் ரவை உப்புமா கிட்ட நான் நாளைக்கு போய் அந்த ரவையை திங்க.
சரி
சரி.
இப்படியே நாளைக்கு போயிட்டு வந்து போயிட்டு வந்து அந்த ரவையை தின்னு தின்னு நாக்கு செத்து போச்சு.
சரி
டெய்லியுமே ரவை தான் சாப்பிட்றீங்க?
தினமும் கல்யாணம் பண்ணி மாசம் முப்பது நாள் அந்த ரவையை தின்னா நாக்கு எப்படி இருக்கு?
ஆ
நான் அப்பயும் சொன்ன வேணாம் மாமா வேணாம் மாமான்னு.
ஏன்டா கேட்கிற, அந்த ரவையை தின்னு தின்னு நாக்கு செத்து போச்சு.
ஆ சரி.
சரி
ஒரு நாள் மழை வந்து நானும் எங்களை வச்சு காசு கையில பத்தாயிரம் வச்சிருந்தேன்.
சரி.
இந்த பத்தாயிரம் கொண்டு போய் பொண்டாட்டி, நம்ம கல்யாணம் புது பொண்டாட்டி,
ஆ
ஆமா.
சரி
சரி பொண்டாட்டி போயிட்டு போய் நல்லா பெரிய ஹோட்டல் போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பெரிய ஹோட்டல் கரூர்லயே அந்த மாதிரி பெரிய நம்பர் ஹோட்டல் யாரும் கிடையாது.
சரி.
பெரிய ஹோட்டல் போய் உள்ள போய் பார்த்தா டேபிள் உட்கார வச்சு என்னன்னா இந்த மெனு கார்டு டெமோ கார்டு சொல்லுவாங்களே, மெனு கார்டு,
ஆ ஆ ஆ மெடிக்கல்.
மெனுக்காடு
மெனு கார்டு இல்லடா, அந்த மெனு கார்டு கொடுத்தாங்க.
மெனுக்காடு
ஆ
அதுல பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல எழுதி, தமிழ்ல எழுதுனா கூட நான் ஏதோ எழுத்து கூட படிச்சிருப்பேன், அது இங்கிலீஷ்ல எழுதிருச்சு.
சரி.
சரி.
ஆ
எனக்கு படிக்க தெரியல, என் பொண்டாட்டி கேட்டா எனக்கு படிக்க தெரியல சொல்லிட்டான்.
சப்ளை கேட்டு பாருங்களா, அவங்க கேட்டு பாருங்களா.
அவர்கிட்ட கேட்டா அவரு என் தம்பி இருக்கிறாரு, என்ன வேணும் சொல்லுங்க நான் கொண்டு வந்து தர்றேன் அப்படிங்கிறார்.
சரி
அதுல பார்த்தா கண்ணுக்கு அழகா ஒரு வெள்ளை மஞ்சள் மஞ்சள் அழகா இருந்துச்சு.
சரி.
சரி மஞ்சள் மஞ்சள் அழகா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஆர்டர் பண்றேன்.
ஆ
அவங்க கொண்டு வந்து என்ன தெரியுமா வச்சாங்க, நாங்க முப்பது நாள் வீட்டுல தின்னு பாத்தியா அந்த ரவையத்தை கொண்டு வந்து வச்சாங்க.
ஆ உப்புமா. ஓ ரவை ரவை.
ஏ அவன் வேற இடத்துல இருக்கிறியா?
அங்க போய் ரவல.
ஏன்னா முப்ப மாசம் முப்பது நாள் வீட்டுல ரவையை தின்னு அங்கேயும் கொண்டு வந்து ரவையத்தை வைக்கிறாங்களே, நம்ம கிறகமான இது அப்படின்னு சொல்லிட்டு தின்னுட்டு இருக்கிறப்ப பக்கத்துல ஒருத்தர் பார்த்தா பிரியாணி லெக் பீஸோட தின்னுபிட்டு
ஆ ஆ
சரி.
ஆ
ரிவீட் அப்படின்னு சொல்லியா,
ரிப்பீட்.
ஆ
ரிவீட் சொல்ல மறுபடியும் அந்த பிரியாணி கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு சந்தேகம், சரி இந்த பிரியாணி பேர் ரிவீட் ஆட் இருக்குது, இது தெரியாம நம்ம இருக்கிறோமே சொல்லிட்டு நான் மறுபடியும் என்ன பண்ணிட்டேன், அந்த சப்ளை தம்பி வேகமா எனக்கு ரிப்பீட் கொண்டா அப்படின்னு சொன்னேன்.
சரி.
நான் மறுபடியும் போய் அந்த உப்புமாத்தை கொண்டு வந்து வைக்கிறேன்.
ஓ
ஏன்னா தலையெழுத்த உப்புமாவோட திங்கிடு இப்படியே தின்னு தின்னு நாக்கு செத்து போச்சு.
ஆ
சரி.
ஆ
இது எதுக்காக சொல்றேன்னா, படிக்கலைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட தெரியாது.
தெரியாம போயிடு.
ஆமா ஆமா.
படிச்சா தான் எதா இருந்தாலும் மேல வர முடியும்.
ஆ
படிக்கிறது மட்டும் இல்ல, ஒவ்வொரு விஷயத்த சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நாளை அசிங்கம் பேசுனா வந்து ஊர்ல நமக்கு சிலை கட்ட போறாங்களா, நாளைக்கு
அது
இல்ல.
கெட்ட வந்து பேசுனா அது பேசக்கூடாது.
இல்ல.
ஆ
நாளைக்கு இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா குழந்தைகளை படிக்க வைங்க.
ஆ
குழந்தைகளை படிச்சா தான் நல்லபடியா வாழ்க்கையை முன்னேற முடியும்.
ஆமா ஆமா.
அது கூட போயிட்டு போதிலே இதுலயும் பாருங்க, இந்த செல்லுல பாருங்க, எல்லாரும் செல்லு மேல ஒரு ஆசை இருக்கு.
ஆமா.
நான் செல்லு எவ்வளவு தெரியுமா வாங்கினேன்?
ஆ
நூத்துக்கு பத்து ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு போய் ஐம்பதாயிரம் ரூபாய் செல்லு வாங்கினேன்.
சரி.
சரி.
செல்லு பேர் என்ன தெரியுமா?
ஆ
ஓப்போ.
என்னது?
அதெல்லாம்
யாராப்பா
ஏய் செல்லு பேரு ஓப்போ,
அப்படி சொல்லுங்க.
சரி சரி.
செல்லு பேர் ஓப்போ. செல்லு வாங்கிட்டு போய் முத முதல்ல நம்ம புது செல்ல போன் பேசுறோம். இதுக்கு முன்னாடி பேசுறதே இல்லையே.
ஆ
இந்த செல்லு போய் குளிச்சுட்டு வந்து போன் பேசுறான், போய் பாத்ரூம் போய் குளிச்சுட்டு வந்துட்டு நான் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என் பாட்டி போய் குளிச்சுட்டு வந்து
சரி.
சரி.
நான் கடிக்கு போயிலே
ஓ
ஏய்
போயிலே
யாரையும் சொல்றீங்க?
உங்களை சொல்லலப்பா, என் பாட்டி அப்படி திட்டுது.
ஆ சரி.
சரி
என் பாட்டி திட்டு எதுக்கு பாட்டி கோபப்படுறேன்னு கேட்டேன். பார்த்தா என் பாட்டி சொல்லிச்சு, ஏன்னா தம்பி நீங்க போடுற சோப்பெல்லாம் நுர வருது, நான் போடுற சோப்பு மட்டும் ஏன்னா நுர வர மாட்டேங்குது அப்படின்ச்சு.
ஆ சரி. ஆ
சரி அப்படி என்ன சோப்பு போட்டு போய் பாத்ரூம்ல எட்டி பாக்குறேன், ஐம்பதாயிரம் ரூபா போட்டு வாங்கின செல்லுன்னு நாலாயிரம் மட்டும் போட்டு வறுக்கு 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 வறுக்குன்னு இழுக்கிறான்.
ஆ ஆ
செல்ல போட்டா நுரையா வரும்,
வர
ரத்தம் தான் வரும்.
கை கால் கை கால் பூரா இழுத்துட்டுருச்சு.
ஆ
அன்னையோட அந்த செல்லு மேல இருக்க ஆசையா போயிருச்சு.
போயிடுச்சு.
செல்லு வந்துச்சு, நாடு கட்டுச்சு, டிவி வந்துச்சு, வீடு கட்டுச்சு.
வீடு கேட்டு.
சரி.
டிவி வந்து ஏதாவது வீடு கட்டுச்சுன்னா இந்த டிவியில வந்து எனக்கு ஆத்திரா நாகினி மோகினி இந்த
ஆ பூங்குடி.
இருக்குது இருக்குது நான்
இந்த மாதிரிலாம் ஒரு நாடகம் போட்ட சீரியல்ல. இந்த சீரியல் நாடகத்தை பாக்குறதுக்கு முதல்ல நம்ம ஆம்பளை போய் வெளியே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வந்து வீட்டுல போட்டுட்டு சாப்பாடு கேட்டா ஏன் உனக்கு அவசரமா, ஏ ஒரு கொஞ்சம் விளம்பரம் போடட்டும் அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
சரி அந்த விளம்பரம் எப்பெல்லாம் போடுவாங்க, இவங்க உட்கார்ந்துருப்பாங்க.
ஆ சரி.
முதல் விளம்பரத்துக்கு சோறு வரும், ரெண்டாவது விளம்பரத்துக்கு குழம்பு வரும், மூணாவது விளம்பரத்துக்கு தண்ணி வரும், நாலாவது விளம்பரம் தட்டு எங்கிட்டு பறக்கனே தெரியாது.
சரி. ஆ உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
கோவம் என்ன பண்றது, அங்க பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டு தான் போகணும்.
ஆ
அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
சரி.
இப்பெல்லாம் வந்து அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மாவு கல்ல மாவை கையை ஆட்டி மாவு ஆட்டி தோசை ஊத்துறாங்க.
ஆ சரி.
இப்பெல்லாம் மாவு பாக்கெட் வந்துருச்சு.
ஆமாமா.
பாக்கெட் ஒரு பாக்கெட் முப்பது ரூபா பாக்கெட் வந்தாலும் பாக்கெட் ராக்கெட் வந்த மாதிரியே இருக்குது. ஆட்டியே பாப்பா இப்படி பாரு.
ஆ
மூணு பாக்கெட் மாவு வாங்கி கொடுத்தா என் பொண்டாட்டி மூணே தோசை நல்லா பேப்பர் மாதிரி நைஸா சுட்டுட்டான்.
மூணு பாக்கெட் மாவுல பேப்பர் மாதிரி மூணு தோசை.
மூணு தோசை.
ஆ
எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டை வந்துருச்சு.
சரி.
நான் ஆம்பளை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஆம்பளை எனக்கு தான் ரெண்டு தோசை நான் சொல்லு, என் பொண்டாட்டி அடுப்படியில் கஷ்டப்பட்டு சுட்டதுனால எனக்கு தான் ரெண்டு தோசை என் பொண்டாட்டி சொல்லு.
சரி. சரி.
இப்படியே ரெண்டு பேரும் அடிச்சு கிடக்கிறப்ப எங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டி வச்சுக்கிட்டோம். நம்ம ரெண்டு பேரும் சண்டை கட்ட வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் பேசாம இருக்கணும், ரெண்டு பேரும் பேசக்கூடாது.
என்ன போட்டி? ஆ ஆ சரி.
யாரு முதல்ல வாய் திறந்து பேசுறாங்களோ அவங்களுக்கு தோசை ஒண்ணு, யாரு பேசாம கடைசி வரைக்கும் இருக்காங்களோ அவங்களுக்கு தோசை ரெண்டு.
ஆ சரி.
அப்படி போட்டி வச்சு நாங்க ரெண்டு பேரும் செவுத்துல சாஞ்சு உட்கார்ந்துருக்கிறோம். சாஞ்சு உட்காந்துருக்கப்ப என் பொண்டாட்டி வந்து இந்த மகளிர் மன்றத்தில் லோன் வாங்கிட்டு போறாங்க.
ஆ
அது லோனு காசு கட்டல சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாம் போற பொம்பளை ஆள் பூரா அங்கிருந்து வந்து நம்ம காசு கொடுக்கணும்னு கேட்கறாங்க.
சரி. ஆ
என் பொண்டாட்டி காசு இல்லை நான் அப்ப தரேன் அப்படின்னு சொல்லலாம்ல, ஏதோ காசு எடுத்து கொடுக்கலாம்ல, நீ எதுக்காக கேட்கிற
பேசணும் தோசை ஒண்ணா இது. ஆ
அப்படி சொல்லிட்டு என் பொண்டாட்டி வாங்கி வந்து பேசுறேன்.
ஆ
என்ன காரணம்?
என்ன காரணம்?
பேசுற தோசை ஒண்ணா போதுன்னு என் பொண்டாட்டி பேசுறேன்.
சரி.
என் பொண்டாட்டி பேசாம இருக்கிறப்ப எங்க ஊர் வயசு பசங்க சேர்ந்து என்னை தேடி வந்துட்டாங்க.
சரி.
ஊர் கொத்துக்கார உங்களை கூட்டம் போட்டுக்கார உங்களை கூட்டம் சொன்னான்னு சொல்ல, சரி நீங்க முன்னாடி போக நான் பின்னாடி வரேன்னு சொன்னாலும் பார்த்தேன்.
ஆ ஆ
சொன்னா தோசை ஒண்ணா போயிடும்.
ஒன்னா போயிடுறேன்.
நானும் பேசுறேன், என் பொண்டாட்டியும் பேசுறேன்.
ஆமா.
வந்தவங்க ஒரு மணி நேரம் நின்று பார்த்துட்டு சரி ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்களான்னு முடிவு பண்ணிட்டு ஊர் மேல ஆளை விட்டு எங்க அக்கா என் கூட பிறந்த அக்கா அங்கிட்டு இருந்து அழுதுட்டு வருது.
ஆ
சரி.
ஐயோ தம்பி நம்ம எப்படி எல்லாம் பொழைச்ச கூட தம்பி என்னை பாதியில விட்டுட்டு போறியானா ஒருத்தன் அழுதுட்டு வந்து கல்லு தட்டி விட்டு கீழே விழுந்து நெத்தியில ரத்தம் வருது.
ஆ. ஆ. ஆ.
கூட பிறந்த தம்பிக்கு சும்மா இருப்பா? எங்க அக்கா நெத்தியில ரத்தம் வந்தோடனே நான் ஓ வேகமா எந்திரிச்சு அக்காக்கா அழுவாக்கா உன் தம்பி நான் உசுரா இருக்கேன்னு சொல்லலாம்னு பார்த்தேன்.
ஆ. சரி.
ஆனா சொன்னா தோசை ஒண்ணா போயிடும்.
ஒன்னா போயிரு.
அப்பயும் பேசுறேன். சரி இது சின்ன சிறுசு இது மேல ஊருக்குள்ள வச்சுதான் பேய் பிசாசு வந்து சொல்லிட்டு ஊருக்கு மேல எங்க சுடுகாடு தூக்கிட்டு போய் என் பொண்டாட்டி மல்லாக்க படுக்க வச்சு என் பொண்டாட்டி மேல என்னை குப்பரைக்கு படுக்க
ஆ. ஆ.
இப்படி இப்படி வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்க.
சரி.
ஏன்னா ஒற்றுமை படுக்க வச்சு ஊருக்கார பூரா வந்துட்டாங்க.
ஆ.
நாங்க எந்திரிச்சா வேற யாரும் பாக்குறதுக்கு பெட்டிக்காரர் போகிற மாதிரியே ஒரு மூணு பேர் இருந்தாங்க.
ஆ. சரி.
பெட்டிக்கார மாதிரி மூணு பேர் இருந்தாங்க.
ஆ.
அவங்க மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்க, நெருப்பு பத்த வச்சுட்டு ஓரமா வந்து உட்காரு.
சரி.
ஆ.
அந்த நெருப்பு என் பொண்டாட்டி முந்தானை பிடிச்சி அப்படியே சுரு சுருன்னு என் பொண்டாட்டி குண்டியில சுருக்குல பிடிச்சிச்சோ இல்லையோ, என் மச்சான் மச்சான் எனக்கு ஒன்னே போதும் அவன் எந்திரிக்கு, நான் எனக்கு தான் ரெண்டு நான் எந்திரிக்கு.
சரி. சரி. ஆ.
நாங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சதை பார்த்துட்டு அவங்க செத்தவங்க ஆவியா வந்துட்டாங்க. நம்ம மூணு பேரும் எந்திரிச்ச பார்க்க வந்திருக்கிறோம்.
ஆ.
நம்ம மூணு பேர்த்து அவங்க கூறு போடுறாங்க நினைச்சிட்டு அவங்க முன்னாடி போடுறாங்க.
ஆ. ஆ.
நாங்க பின்னாடி எனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டு நாங்க பின்னாடி ஓடுறோம்.
ஆ.
அடிச்சு புடிச்சு வீட்டுல போய் தலையோட தண்ணி ஊத்தி தோசை சாப்பிட போய் தோசையை பாக்குற கடைசியில இளவு பந்தம் தின்னுட்டு போயிட்டாங்களே.
சரி.
அதுவும் போச்சா?
ஆஹா.
தோசையும் இல்லை ஒண்ணும் இல்லை.
சரி.
ஆ.
இது எதுக்காக சொல்றேன், புருஷன் பொண்டாட்டி விட்டு கொடுத்து வாழணும்.
ஆ.
விட்டு கொடுத்து வாழ்ந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும்.
வாழ்க்கை நல்லா இருக்கு.
ஆமாம்மா.
அதெல்லாம் முடியும். நீங்க நாடகம் பார்க்கணும், உங்களுக்கு என்ன முக்கியம்? தயவு செஞ்சு பெண்கள் அதிகமா இருக்கிறீங்க, ஆத்தா உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், யாரும் வாய் திறந்து பேசாதீங்க.
ஆ.
ஏன் பொம்பளை பிள்ளைங்க பேசாதுன்னு சொல்ற தெரியுமா?
அது ஏன்?
ஆம்பளைங்க பேசுற எந்த சிக்கலும் இல்லை.
சரி.
ஐம்பது ஆம்பளை கூடி பேசுனா எந்த சிக்கலும் வராது. அவங்களுக்குள்ளே சத்தம் போட்டு அவங்களுக்குள்ளே போயிடுவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க.
ஆ. ஆ.
நாலு பொம்பளை உட்கார்ந்து பேசுனா ஒருத்த குடும்பம் குளுக்கோஸ் அர்த்தம்.
எப்படி?
எப்படிங்க?
நாலு பொம்பளை ஒரு பொம்பளை எந்திரிச்சு ஒண்ணு கடிக்க போனா அந்த ஒண்ணு கடிக்க போன பொம்பளை பத்தி இந்த மூணு பேர் பேசுவாங்க.
சரி.
அவ்வளவு ஒற்றுமையா இருப்பாங்க.
ஆ.
அந்த மாதிரி ஒற்றுமை பாருல. எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மூக்காயிரம் ஒரு வியாபாரி ஒரு அம்மா இருந்தது.
ஆ.
சரி.
ஆ.
அந்த அம்மா பத்து வருஷம் கழிச்சு, பத்து வருஷம் ஒருத்தர் குழந்தை இல்ல,
சரி.
ஆ.
பத்து வருஷம் கழிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குழந்தை பிறந்திருக்குது.
சரி.
சரி.
அந்த குழந்தைய பார்க்க போன சரி ஒரு பண்ணு கட்டை வாங்கி கையில கொடுத்து போட்டு அந்த குழந்தைய பார்த்து கம்முன்னு வரலாம்.
ஆ.
ஒரு நூறு ரூபாய் இரநூறு கையில காசு கொடுத்து பார்த்துட்டு கம்முன்னு வரலாம்.
ஆமா. ஆ.
கம்முன்னு வர வேண்டியதுதானே. அங்க போய் அந்த குழந்தைய தூக்கி கையில வச்சுக்கிட்டு, ஆஹா எவ்வளவு ஒரு அழகா இருக்கிற குழந்தை, பத்து வருஷம் கழிச்சு பிறந்த குழந்தை அப்படியே அவங்க சித்தப்ப மாதிரி இருக்குன்னு சொல்லுச்சு.
ஆமா. ஆ.
சரி.
சரி.
அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
ஜெயிக்கு போயிட்டு.
ஆ.
இப்ப பிறந்த குழந்தைய பத்து வருஷம் கழிச்சு பிறந்த குழந்தைய பார்க்கணும் நாதி இல்லாம இருக்குது. அந்த மாதிரி இருக்கவ நீங்களும் சிறப்பான நாடகத்தை பார்க்கணும்.
ஆ.
அதனால நான் ஒரு ஆளை எதிர்பார்க்கிறேன். அந்த ஆள் வந்துச்சா வரலையான்னு பார்க்கலாம்.
யாருண்ணே?